அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம்? அப்ப சில பேர் பேய் மாதிரி ஆடுறாங்களே, சில அதிசயங்கள்லாம் நாங்க பாக்குறோமே, பேய் பிடிச்சவங்க ஆங்கிலம் பேசுறாங்களே, ஆங்கிலமே தெரியாத ஆளுக்க பேய் பிடிச்சிட்டு அரபி பேசுறாங்களே, பேய் பிடிச்சவங்க அதிகமான சக்தி வருது, இந்த மாதிரி எல்லாம் சில பேர் என்ன செய்யறாங்க, கேள்விகளை கேட்கிறாங்க. ஆனா உண்மையில் நல்லா விளங்கி கொள்ளணும், பேய் பிடிச்சதுனால பேயின்னு ஒண்ணு கிடையாது, கிறுக்கு தான் இருக்குது. பைத்தியம் பிடிச்சிரும் பொழுது அவனுக்கு பலம் கூட தான், பைத்தியக்காரனுக்கு பலம் கூடி போயிடும். ஏன் கூடி போயிரும்? அறிவு இருக்கும் பொழுது மனுஷன் என்ன செய்வான்னு கேட்டா எல்லாத்தையும் கணக்கு பண்ணுவான். என்ன கணக்கு பண்ணுவான்? இந்த மாடியில் நான் நிக்கிறேன்னு வைங்க, குதிக்கணும்னு நான் நினைச்சா என்ன செய்வேன்? இந்த மாடி எத்தனை உயரத்துல நான் இருக்கிறேன், கீழே உள்ள தரை என்ன, சிமெண்ட் தரையா மண் தரையா, உளுந்தா என்ன ஆகும் அப்படின்னு கணக்கு பண்ண குதிக்க மாட்டேன் இல்லையா? கிறுக்கை இதெல்லாம் கணக்கு பண்ண தெரியாது, பொத்துன்னு குதிச்சிருவான். மூளை உள்ளவன் என்ன செய்வான்னு கேட்டா விளைவுகளை யோசிப்பான். யோசிச்சு என்ன செய்வான்? சின்ன இதுல இருந்து குதிக்க சொன்னா குதிச்சிருவேன், அதுல இருந்து வைக்க போறல குதிக்க சொன்னா குதிச்சிருவேன், சிமெண்ட் தரையில குதிக்க சொன்னா என்ன செய்வேன்? அது முடியாது, மண்டை உடைஞ்சிரும், கால் உடைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அப்ப இது எதனால நம்ம செய்யறோம்? அறிவு உள்ளவன், பகுத்தறிவோட இருக்கிறவன் வந்து விளைவுகளை யோசிச்சு ஒரு முடிவெடுப்பான். யோசிக்காம முடிவெடுத்தா சக்தி கூட தானே அவனுக்கு. நம்ம சாப்பிடுறோம்னு வைங்களேன், ஒரு மனிதனுடைய அந்த குடல் வந்து ஒரு நூறு இட்லி கூட உள்ள தள்ளலாம், அப்படி நல்லா படைச்சு வச்சிருக்கிறான், நல்லா விளக்கி இருக்க. நினைச்சா என்ன செய்யலாம், உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கலாம், அப்படி கொண்டு விரியும். ஒரு குழந்தைய ஒரு பெண்ணு தாய் சுமக்கலையா, அவ்வளவு இடம் கொடுக்கத்தானே செய்யுது. அதனால வந்து எவ்வளவு நாள் திங்கலாம். ஆனா பகுத்தறிவோட கிறுக்கு பிடிக்காதவன் என்ன செய்வான்? அவன் கணக்கு பண்ணுவான், இதுக்கு மேல போட்டா சரி வராது, அஜீரணமாயிரும், இடம் இருக்கு. அவன் என்ன செய்வான், இது நமக்கு போதும், அப்பதான் ஜீரணமா அப்படி கணக்கு பண்ணி நிப்பாட்டிக்கிறான். கிறுக்கனுக்கு கணக்கு பண்ண தெரியாது, போயிட்டே இருந்த பாட்டுக்கு. வயிற்றுல எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவு கொள்ளும். நம்ம வயிற்றுலையும் கொள்ளு, நம்ம அறிவு அதை தடுக்குது. அவன் வயிறு வந்து கொள்ள, அவன் வயிற்றுல ஸ்பெஷல் வயிறு ஒண்ணு வந்துடல, பேய் வயிறு இல்ல, மனுஷ வயிறு தான். உங்க வயிறுலாம் எப்படி அடைக்க முடியும்? சில பேர் பந்தயம் போட்டு திங்கிறாங்களே, சில நேரத்துல பந்தயம் முன்னூறு இட்லி திங்கிறான் பாத்திருக்கீங்களா, ஐம்பது இட்லி திங்கிறான்ல, உங்களுக்கு முடிய தானே செய்யுது. அது நம்ம என்ன செய்வோம்னு கேட்டா நம்ம ஆரோக்கியத்துக்காக வேண்டியும் பல விஷயத்தையும் கவனத்துல கொண்டு இதுக்கு மேல ஏத்தக்கூடாது, இதுதான் சரியா வரும், அப்பதான் நடக்க முடியும், அப்பதான் ஓட முடியும் அப்படி நினைச்சு நம்ம லிமிட் பண்ணிக்கிறோம். கிறுக்கு என்ன செய்யறான், சட்டி சோறு திங்கிறானா, பேய். மனுஷன் திங்கல, பேய் தான் திங்குது. இப்படியாக நம்ம நினைச்சுக்கிறோம். வழங்குதா? நம்ம செவத்துல போய் முட்டுவோமா? முட்ட மாட்டேங்க, முட்டின மண்டை உடைஞ்சிருமே. அறிவு இருக்கிற கிறுக்கனுக்கு செவரும் தெரியாது, மண்டையும் தெரியாது. கிறுக்கனா போயிட்டான், எதுல வேண்டாலும் முட்டுவான். அவனுக்கு வலிமை கூட நடத்துமா? கிறுக்கனா இருக்கிறதுனால கணக்கு போட தெரியல. நல்ல சுயநினைவோட இருக்கிறவன் கணக்கு போடுறான். அப்ப சுய சுயநினைவோட இருக்கிறவனுக்கும் கிறுக்கனுக்கும் ஒரே சக்தி தான்.
சுயநினைவோடு இருக்கிறவன் வந்து அளந்து கணக்கு பண்ணி தன்னுடைய செயல்பாடு அமைச்சுக்கிறான். கிறுக்கனுக்கு கணக்கு போடுறது அதான அதான் மைனஸ் ஆகுது. மென்டல் தான் என்ன அர்த்தம்? மூளைக்கும் உடம்புக்கும் வர்ற கனெக்ஷன் கட்டு, அதான் கிறுக்கங்கிறது. மூளைக்கும் உடம்புக்கும் வரக்கூடிய கனெக்ஷன் வந்து லூஸ் ஆயிரும். அது லூசு பேர் வச்சுக்கிறாங்க. லூசுனா என்ன செய்யும்? லூஸ் என்ன லைட் தெரியுமா இல்லையா? இந்த லைட் லூஸ் இருந்தா என்ன செய்யும்? எரியும், மர ஆஃப் ஆகும், மர எரியும், மர அணையும், அப்படித்தானே இருக்கு. அதனால மனசு லூசுன்னு பேர் வச்சு. லூசுனா என்ன அர்த்தம்? கனெக்ஷன் சரியில்லை, மூளைக்கும் பாடிக்கும் மத்தியில என்ன இல்ல, கனெக்ஷன் சரியா இல்லைன்ற உடனே அது என்னவாகுது? சில பேருக்கு வந்து மொத்தமா கட்டாயி போயிடும். கட்டான ஃபுல் கிறுக்கா இருப்பான். சில பேர் லூஸ் ஆயிரும். லூஸ் என்ன அர்த்தம்? ஒரு நேரம் நல்லா இருப்பான், ஒரு நேரம் லூசா இருப்பான். லூசுக்கு அர்த்தம் என்ன தானே? லூசுங்கிறாங்க. அது மாதிரி மரங்கள் எந்திரிச்சுக்கிறாங்க, மரங்கள் லூஸ் தானே. இதெல்லாம் இதுல இருந்து என்ன விளங்குது? நம்ம நரம்புடைய கனெக்ஷனை வச்சுதான் பேரு. அதனால பேய்ங்கிறது ஒண்ணு கிடையாது, கிறுக்கு தான் இருக்குது. கிறுக்குனால உன்னோட கொண்டு செய்வான். என்னை ஒரு இடத்துல கூட்டு போனாங்க. என்கிட்ட எத்தனை கிறுக்கெல்லாம் கூட்டு வந்துருக்காங்க, நாங்க குணப்படுத்தி இருக்கிறோம். பேயெல்லாம் கிடையாது, மந்திரம் கிடையாது, லூசு தான் அது. லூசுனா ட்ரீட்மெண்ட் பண்ணி என்ன செய்வோம்? கவுன்சிலிங் கொடுத்து குணமாகிற அளவுக்கு பத்து பர்சன்ட் கிறுக்கு இருந்தா கவுன்சிலிங்ல குணமாயிரும். ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட் இருந்தா மாத்திரை மருந்துல குணமாகும். அதுக்கு மேல இருந்தா எலக்ட்ரிக் ஷாக்கு, இந்த மாதிரி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து என்ன செய்யலாம்? குணமாக்கலாம். அதுல பல விதங்கள் இருக்கிறது. இந்த மாதிரி கிறுக்கு பிடிக்கிற நேரத்துல வந்து என்னை ஒருத்தர் கூட்டு போனாங்க, இந்த மாதிரி குணப்படுத்துறதுக்கு. அரபி பேசுறாருன்னு கூட்டு போயிட்டாங்க. அவருக்கு குரானே ஓத தெரியாது. பேய் பிடிச்சவன என்ன செய்யறாரு? அரபி பேசுறாரு அப்படின்ட்டாங்க. நான் சொன்ன கூப்பிட்டு வந்தவன்ட்டு கேட்டேன், உனக்கு அரபி தெரியுமா? தெரியும். அப்ப எப்படி அரபின்னு கண்டுபிடிச்ச? அரபி நான் போய் ஒரு ஆள் பேசுற அரபின்னு சொல்றதா இருந்தா அதை முடிவு செய்யறவனுக்கு அரபி தெரியணும்ல. உனக்கு அரபி தெரியுமா? தெரியல. நான் போய் பாக்குறேன், அவன் பேசுற அரபில ஒண்ணும் கிடையாது. என்ன செய்யறான்னு கேட்டா மூளை கண்ட்ரோல் இல்லாம போன உடனே அது என்ன செய்யுதுன்னு கேட்டா தாறுமாறா உளறான், சப்சிங்கிறான். இது எந்த லாங்குவேஜிலும் கிடையாது. இவன் அரபி நினைச்சுக்கிட்டான். அது லாங்குவேஜ்ல உள்ளது கிடையாது, வாயில வந்தது உளறான். உளர்னவன என்ன செய்யறது? தமிழா இல்ல இல்ல. அப்ப இவன் என்ன நினைச்சுக்கிறது? இங்கிலீஷ் பேசுது, அரபி பேசுதுங்கிறானே தவிர எந்த கிறுக்கனும் அரபி பேச இயலாது, எந்த கிறுக்கனுக்கும் இங்கிலீஷ். ஏற்கனவே அரபி தெரிஞ்சுதான் அரபி பேசுவான். ஏற்கனவே அவன் மூளையில அது பதிஞ்சிருந்தா இங்கிலீஷ் பேசுவான். அது தெரியாத ஒருத்தனா இருந்தா பேய் பிடிச்சோன்னு என்ன செய்யாது? அரபி பேசினா. அதெல்லாம் சும்மா பொய், அம்புட்டு பொய் என்பதை நாங்க பல சோதனைகளை நாங்க நிரூபிச்சு காட்டியிருக்கிறோம்.